இந்த வீடியோ மூலமா சில விஷயங்களை உங்க எல்லார்கிட்டையும் பேசணும்னு தோணுச்சு. என் மனசுல படுறத ஓப்பனா நான் இப்ப பேச போறேன். இந்த எலெக்ஷன் திமுகவுக்கும் ஆளுங்கட்சிக்கும் இடையில நடக்கிற போட்டி இல்லைங்க. இது தமிழ் மக்களுக்கும் பாசிச சக்திகளுக்கும் இடையில நடக்கிற யுத்தம். தமிழ்நாட்டுல நோட்டாவை விட கம்மியான ஓட்டு வாங்குற ஒரு கட்சி இன்னைக்கு ஆளுங்கட்சியை மிரட்டி மிரட்டியே தமிழ்நாட்டோட உரிமைகளை மொத்தமா பறிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய அரசாங்க வேலையை வட மாநிலத்திலிருந்து வர்றவங்களுக்கு தூக்கி கொடுக்கறாங்க. நீட் மாதிரி எக்ஸாம் கொண்டு வந்து நம்ம பிள்ளைகளை படிக்க விடாம பண்றாங்க. நம்ம விவசாயிகளுடைய நிலத்தை புடுங்கி அவங்க வாழ்வாதாரத்தை கெடுக்கிறாங்க. எதிர்த்து போராடுற மக்களை அடிச்சு விரட்டுறாங்க. நாம என்ன சாப்பிடணும், நாம என்ன மொழி பேசணும், நாம யாரை கல்யாணம் பண்ணணும், நம்ம குழந்தை என்ன படிக்கணுங்கிற வரைக்கும் அவங்க முடிவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதையெல்லாம் தட்டி கேட்க வேண்டியவங்க அவங்க காலில் விழுந்து கிடக்குறாங்க. இதை இப்படியே விட்டா இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம வளங்கள், நம்ம மொழி, நம்ம சுயமரியாதை, நம்ம சமூக நீதி, நம்ம அடையாளங்கள் எல்லாம் செதஞ்சு போயிடும். இதை தடுக்கணும்னா நாம அவங்களை எதிர்த்து நிக்கணும், அவங்க கொட்டத்தை அடக்கணும். அதுக்கு உங்களோட ஓட்டு தான் உங்க ஆயுதம். திமுக ஆட்சிக்கு வந்தா நம்ம தமிழர்களோட பறிக்கப்பட்ட உரிமைகள் எல்லாமே மீட்கப்படும். மாநில உரிமைகள் முழுமையா பாதுகாக்கப்படும். சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுப்பேன். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும். திமுக இந்து மதத்துக்கு எதிரானதுன்னு எதிரணியினர் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை பரப்புறாங்க. அதனால நான் தெளிவா சொல்லிடுறேன், திமுக ஆட்சியில எல்லா மத மக்களும் பாரபட்சம் இல்லாம சமமா நடத்தப்படுவாங்க. அவங்களோட மத நம்பிக்கைகள் மதிக்கப்படும். சமூக நீதி, சமத்துவம் பாதுகாக்கப்படும். லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான ஆட்சி தான் என்னுடைய முதன்மையான நோக்கம். எல்லா துறையும் என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். தமிழ் மக்களுக்கு எதிரான திட்டங்கள் எதுவா இருந்தாலும் தடை செய்யப்படும். என்னுடைய சுயநலத்துக்காக நான் யார் காலையும் விட மாட்டேன். என்னுடைய சுயநலத்துக்காக நான் எந்த சூழ்நிலையிலும் தமிழ் மக்களுடைய உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா உங்கள ஒருத்தனா எப்பவும் களத்துல வந்து நிற்பேன். இதெல்லாம் என்னுடைய மனப்பூர்வமான உறுதிமொழிகள். இந்த உறுதிமொழியை நான் என்னோட உசுரா நினைச்சு கடைபிடிப்பேன். இதை நான் மீறினா நீங்க என்னை நேரடியா கேள்வி கேட்கலாம். தமிழ்நாட்டோட விடியலுக்கு என்னோடு துணை நில்லுங்க.
இது வரைக்கும் இவர் பேசுனதை கேட்டிருப்பீங்க. இவங்க ஆட்சியில் தாங்க இவ்வளோ ஒரு கேடு கெட்டு நடந்திருக்குங்க. ஏகப்பட்ட கேடுகள் இவங்க ஆட்சியில் தாங்க. பார்த்தீங்கன்னா ஆரம்ப பள்ளியே வந்து மூடப்பட்டு இன்றைக்கி நிற்கதியாக ஆரம்ப பள்ளி நிலையுமே வந்து மாணவர்களுடைய பள்ளியே வந்து இப்படி பாழடைஞ்சு போய் கிடக்கு. அது மட்டும் இல்லை, மது எங்கே பார்த்தாலும் மது, போதை, எங்கே பார்த்தாலும் போதை. ஏன் எங்கே பாருங்கள், இந்த மாதிரி பாழடைஞ்சு இப்போ பள்ளிக்கூடத்தையே வந்து இருந்துச்சு. ஆனால் இவர் மட்டும் சன்ஷைன் ஸ்கூல் வச்சுருப்பார், எல்லா ஸ்கூலும் பள்ளிக்கூடங்களும் வச்சுருப்பார். இவங்க கட்சிக்காரங்கெல்லாம் காலேஜ் நடத்துவாங்க, எல்லாம் அதில் கோடி கோடியாக காசு சம்பாதிப்பாங்க. இங்கே பாருங்கள், ஆரம்ப பள்ளிக்கூடமே எப்படி இருக்குது பாருங்கள். இது இது பக்கத்தில் கோடம் பக்கத்தில் இருக்கிற இருந்தது பழைய கட்டடம், பழைய ஸ்கூல் பார்த்துக்கோங்க, ஆரம்ப பள்ளிக்கூடம் இந்த நிலைமையில் இருக்குது. இதாங்க தமிழ்நாடு திமுக வந்த பெரிய திராவிட கட்சிகள் பண்ண பெரிய விஷயம். ஏன் பாருங்கள், படிக்கிற பிள்ளைகளுக்கு ஸ்கூல் வந்து ஒரு மேம்பாலத்தினால மேம்பாலத்துக்கு அடியில் இப்படி கேட்பாரட்டு கிடக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரியவர்கள் சொல்லுவாங்க, இது பள்ளிக்கரணை சதுப்பு நிலம். சதுப்பு நில பகுதியே இல்லை இன்றைக்கி. சதுப்பு நில பகுதியே இன்றைக்கி வந்து இல்லை. நீர்பிடிப்பு நிறையப்பட்ட நீர்பிடிப்பு இருந்த பகுதி இன்றைக்கி வந்து குப்பை மேடாக காட்சி அடிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி பழைய ஆட்கேற்பாட்டிருக்கிற இடங்களை வரிகள்ன்ற பேரில் வசூலித்து மக்கள்கிட்ட வந்து பணத்தை பிடுங்கி கொள்ளையடிக்கிறது. இவங்க வந்து ஃபஸ்ட்டு நகராட்சி பேரில் வாங்குவாங்க, அப்புறம் வந்து அவங்க பேர்லேயே கிரயம் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி லேண்ட் கிராபிங்கெல்லாம் ஜெயலலிதா பீரியடில் அவ்வளோ பெரிய சட்டத்திட்டங்கள் கொண்டு வந்துச்சு. இப்போ இன்றைக்கும் பாரு நவீனமாக கொள்ளையடிக்கிறாங்க. பத்திரப்பதிவு அலுவலகத்துலேயும் இந்த மாதிரி கேட்பாரட்டு ஆள் வாங்க ஓனர் எங்கேயோ இருக்கிறாங்க, ஆனால் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. எங்கே வெளிநாட்டில் பெங்களூரில் எங்கேயோ வேலை பார்க்கலாம், வெளிநாட்டில் வேலை செய்யலாம். ஆனால் இந்த ஆட்டை எப்படி எல்லாத்த மக்கள் நிலத்தை எப்படி ஆட்டையை போடுறான் பாருங்கள். திருட்டு புத்தி. இவங்க இவ்வளோ சம்பாதிச்சிருக்காங்களே, எதுக்கு ஒரு திருட்டு புத்தி? இப்படியா மானவாரியாக வரிகளை வசூலித்து இப்படி வந்து ஒரு பராமரிப்பு இல்லைன்னா அவங்க வசதி இல்லாமல் இருக்கலாம், வேறு எங்கேயாவது வேலை சூழ்நிலையில் இருக்கும். இந்த மாதிரி கேட்பாரட்டு இருக்கக்கூடிய இடங்களை ஆட்டையை போடுறதா திமுகவுடைய வேலைங்க.